Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் எல்லாருமே என்ன மன்னிச்சிருங்க, because ஒரு மாசத்துக்கு மேல நம்மளோட சேனல்ல எந்த ஒரு வீடியோவுமே நான் போஸ்ட் பண்ணல. அதுக்கு சில பர்சனல் ரீசன்ஸ்லாம் இருக்கு. ஸோ தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க.
இந்த மாதம் ரொம்ப மோசம். இவங்கள்ட்டலாம் எப்படி சமாளிக்க போறேனோ.
ஸோ இதுக்கப்புறம் நம்மளோட சேனல்ல நிக்காம போயிட்டு இருக்க லூஸ் மோஷன் மாதிரி வீடியோஸ்லாம் ரெகுலரா வந்துட்டு இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Don't worry, be happy.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும்.
ஓகே, இப்போ இந்த வீடியோக்கான கண்டென்ட் குள்ள வருவோம். நைன்டிஸ் டைம்ல படங்கள் மூலமா நம்மளை சந்தோஷப்படுத்தின ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்ட்ரஸஸ் இவங்களாம் எப்படி சினிமாக்குள்ள வந்தாங்க, என்னென்ன படங்கள் நடிச்சிருக்காங்க அண்ட் இப்போ என்ன பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு த்ரீ பார்ட்ஸ் த்ரீ எபிசோட்ஸா நம்மளோட சேனல்ல போஸ்ட் பண்ணிருக்கோம் வீடியோஸ். இது அந்த லிஸ்ட்ல நாலாவது வீடியோ தான். இந்த வீடியோல நம்ம நைன்டிஸ் டைம்ல நம்ம பார்த்து ரசிச்ச லேடி ஆக்ட்ரஸஸ் அவங்க எப்படி சினிமாக்குள்ள வந்தாங்க, அவங்க என்னென்ன படங்கள் நடிச்சிருக்காங்க அண்ட் இப்போ அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்களை தான் பார்க்க போறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நைன்டிஸ் கிட்ஸ் மறக்காம இந்த வீடியோவை பாருங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் பர்சன் திருப்பாச்சி படத்தில் நடிச்ச கருப்பு.
எங்க அண்ணன் என்னை விட்டு முத முதல்ல பிரியுதுங்க.
இவங்களுடைய உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா ரீஜா ஜான்சன். இவங்க கேரளாவை சேர்ந்த திருச்சூர்ல பிறந்தவங்க. மலையாளம் அண்ட் தமிழ் இண்டஸ்ட்ரியில தான் இவங்க படங்கள் நடிச்சிருக்காங்க. டூ தௌசண்ட் டூல மலையாள மொழியில வந்த நிழல் கூது அப்படின்ற ஒரு படம் தான் இவங்களுடைய ஃபர்ஸ்ட் டெபியூ ஃபிலிம். இந்த படத்துல இவங்களுடைய கேரக்டர் நேம் மல்லிகா அப்படின்னு இருந்ததுனால ரீஜா ஜான்சன் அப்படின்னு இருந்த தன்னோட ரியல் நேமை மல்லிகா அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவுக்காக மாத்திக்கிட்டாங்க. அடுத்ததா டூ தௌசண்ட் ஃபோர்ல தமிழ் மொழியில சேரன் அவர்கள் இயக்குன ஆட்டோகிராஃப் படத்துல கமலா அப்படின்ற ஒரு கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலா அந்த படத்துல மூணு ஹீரோயின் இருப்பாங்க. ஒவ்வொரு ஹீரோயினுமே அவங்களோட ஸ்டைல்ல சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க. அதுல இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருக்கும். இந்த படத்துக்காக இவங்களுக்கு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸுக்கான பிலிம்ஃபேர் அவார்டும் வாங்கியிருக்காங்க.
ஆமா செந்தில், ஐயோ எம்புட்டு வருஷம் ஆச்சு. வா வா வா, உள்ள வாங்க. ஏன் அங்கேயே நிக்கிறிய, உள்ள வாங்க.
மலையாளம் தமிழ் முடிச்சு அடுத்து தெலுங்குலையுமே இவங்க படம் நடிச்சிருக்காங்க. நான் ஆட்டோகிராஃப் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல வந்து ஆட்டோகிராஃப் படத்தோட ரீமேக் படத்துல விமலா அப்படின்ற ஒரு கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரு பெரிய பிரேக் த்ரூ கொடுத்த படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பாச்சி படத்துல விஜய் அவர்களோட தங்கச்சியா கற்பகம் அப்படின்ற ஒரு கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க.
ஐயனார் யாரு? ஊரே காக்குற தெய்வம். அவருக்கு செய்யற அருவால சாதாரணமா செஞ்சிட முடியுமா? என் அண்ணன் அதுக்கு எப்படி எல்லாம் பவர் ஏத்துதோ.
அந்த படத்துல ஹீரோயினா நடிச்ச த்ரிஷாவை விட இவங்களுக்கு தான் அந்த படத்துல ரொம்ப முக்கியத்துவமான கேரக்டரா இருக்கும். தங்கச்சி சென்டிமெண்ட்ல அந்த படத்துல பிச்சு உதறி இருப்பாங்க ஆக்டிங்லாம். இப்போ வரைக்குமே நிறைய விஜய் ஃபேன்ஸோட பெஸ்ட் ஃபேவரட் மூவியா திருப்பாச்சி படம் இருந்துட்டு இருக்கு.
கருப்பு.
அதுக்கப்புறம் தமிழ்ல திருப்பதி, உனக்கும் எனக்கும், தோட்டா, சென்னையில் ஒரு நாள் போன்ற படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காங்க. அடுத்தது அவுட் ஆஃப் the Buxa பியரி அப்படின்ற ஒரு படம் பியரி லாங்குவேஜில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்காக இவங்களுக்கு ஸ்பெஷல் மென்ஷன் நேஷனல் அவார்டு கிடைச்சிருக்கு. சினிமாவில் மட்டும் இல்லாம சன் டிவில டெலிகாஸ்ட் ஆன அஞ்சலி அப்படின்ற ஒரு சீரியல்லையும் திருவிளையாடல் அப்படின்ற ஒரு சீரியல்லையுமே சின்ன சின்ன ரோல் பிளே பண்ணிருக்காங்க. லாஸ்டா பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல வந்த கதவீடு அப்படின்ற ஒரு மலையாள படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா இவங்க எந்த ஒரு படத்துலயுமே நடிக்கல. இப்போ சினிமா ஃபீல்டை விட்டே வெளியில போய் ஜெகதீஷ் அப்படின்ற ஒருத்தவரை மேரேஜ் பண்ணி ரெண்டு ஆண் குழந்தைங்களோட ஹாப்பி ஃபேமிலியா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ഒന്നാം മാനത്തെ ചുണ്ടൻ മണിക്കിളി മാവിൻ കൊമ്പത്തെ ചൂളം വിളിക്കിളി എന്നോമൽ.
அடுத்ததா அழகி படத்துல வர்ற சின்ன வயசு தனலட்சுமி.
உயிரிலே
கலந்தது நீ இல்லையா?
இவங்க கேரள மாநிலத்தில் பிறந்தவங்க. இவங்களுடைய உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா ரேகா மருதைராஜ். ஆனால் சினிமாவுக்காக இவங்க தன்னோட பேரை மோனிகா அப்படின்னு மாத்திட்டு நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்களோட சினிமா கரியர் ஆரம்பிச்சது தமிழ் சினிமால தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல குழந்தை நட்சத்திரமா நிறைய படங்களை நடிச்சிருக்காங்க. இவங்களோட அப்பா டைரக்டர் பாக்கியராஜ் கிட்ட ப்ரொடக்ஷன் மேனேஜரா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த டைம்ல அவசர போலீஸ் நூறு அப்படின்ற ஒரு படத்துக்காக ரெண்டரை வயசு குழந்தை வர வேண்டி இருந்திருக்கு. பட் அவங்க அன்னைக்கு வராததுனால இந்த பொண்ணு அந்த படத்துல ஃபர்ஸ்ட் டைமா நடிக்க வச்சிருக்காங்க. இதுதான் இவங்களுடைய ஃபர்ஸ்ட் தமிழ் டெபியூ ஃபிலிம், குழந்தை நட்சத்திரமா நடிச்ச படம். அதுக்கப்புறம் மலையாளத்துல அங்கிள் மேன், தெலுங்குல சாந்தி, தமிழ்ல பிரம்மா, என்றும் அன்புடன், பாண்டியன், சக்கரை தேவன், வரவு எட்டனா செலவு பத்தனா, சதி லீலாவதி, செல்லக்கண்ணு, ஆசை, மூவேந்தர், லவ் சேனல் இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. அண்ட் முக்கியமா இவங்களுக்கு குழந்தை நட்சத்திரமா பேர் வாங்கி கொடுத்த படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களோட என்னாச மச்சான் அப்படின்ற ஒரு படத்துல சின்ன வயசு தாயம்மா கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. கருப்பு நிலா அப்படின்ற ஒரு சாங்க்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருப்பாங்க. இந்த படத்துல நடிச்சதுக்காக தமிழ்நாடு ஸ்டேட் அவார்டு பாத்தீங்கன்னா சிறந்த குழந்தை நட்சத்திரத்துக்காக வாங்கியிருப்பாங்க. அடுத்ததா மணிரத்னம் அவர்களோட ஒய்ஃபான சுஹாசினி டைரக்ட் பண்ண இந்திரா. இந்த படத்துலயும் இவங்களுக்கு பயங்கரமா பேர் கிடைச்சிச்சு. இதுக்கப்புறம் குழந்தை நட்சத்திரமா இருந்தவங்க அடல்ட் ஏஜ்ல டீனேஜ் கேரக்டர் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியான கேரக்டர் பார்த்திபன் அவர்களுடைய அழகி. இந்த படம் தான் இவங்களுக்கு லைஃப்ல செம்ம ஹிட்டான படம் அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த படத்துல சூப்பரா நடிச்சிருப்பாங்க. தங்கர் பச்சான் சூப்பரா இந்த கேரக்டரை யூஸ் பண்ணியிருப்பார்.
சண்முகத்துக்கு என்ன அருமையா படிக்கும். நாங்க படிக்கிறப்ப மொத மார்க் சண்முகம் தானே.
அதுக்கப்புறம் சிம்பு அவர்களோட காதல் அழிவதில்லை, விஜய் அவர்களோட பகவதி, விஷால் அவர்களோட சண்டைக்கோழி, அதுக்கப்புறம் இம்சையரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி அப்படின்னு ஒரு படத்துல முக்கியமான ஒரு லீட் ரோல் பிளே பண்ணியிருப்பாங்க வசந்தி அப்படின்ற ஒரு கேரக்டர்ல, ரொம்ப அருமையா இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க செகண்ட் ஹீரோயினாவோ இல்ல மெயின் லீட் ஹீரோயினாவோ நடிக்க ஆரம்பிச்சாங்க முத்துக்கு முத்தாக அண்ட் நஞ்சுபுரம். முத்துக்கு முத்தாக படத்துல இவங்களுக்கும் விக்ராந்துக்கும் உள்ள சீன்ஸ்ல ரியலா இவங்க வந்து பர்ஸ்ட் அவுட் ஆகி ரியலா அழுத சீனை தான் அவங்க எடுத்திருக்காங்க.
நான் உன்னை அளவுக்கு அதிகமா ஆசைப்பட்டேன் போஸ்.
அடுத்ததான் நஞ்சுபுரம் ராகவ் அவர்கள் கூட சேர்ந்து இந்த படத்தை நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான லீட் ரோல் பிளே பண்ணிருப்பாங்க. இந்த படத்துக்காக கிட்டத்தட்ட நாற்பது நாள் ஷூட்டிங்ல ஃபாரஸ்ட்ல போகக்கூடாத இடத்துக்கெல்லாம் போய் இந்த படத்தை ஷூட் பண்ணாங்க.
அமம் என்ன நண்பர்கள் என்ன, ஆசமுகம் காணவும் இல்ல, அன்பு வார்த்தை பேசவும் இல்லை.
அண்ட் லாஸ்டா இவங்க நடிச்ச படம் என்னன்னு பாத்தீங்கன்னா
கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். நாளைக்கு உங்க ரெண்டு பேரும் கல்யாணம், சரியா?
அதுக்கப்புறம் இவங்களுக்கு முஸ்லீம் மதம் பிடிச்சு போகவும் இஸ்லாம் மதத்துக்கு மாறி தன்னோட பேரை எம்ஜி ரஹிமா அப்படின்னு மாத்திக்கிட்டாங்க. மாறினதுக்கு அப்புறமா அதே மதத்தை சேர்ந்த கே ஹெச் மாலிக் அப்படின்னு ஒரு பிசினஸ் மேனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் எந்த ஒரு படத்துலயுமே நடிக்காம முழுமையா சினிமாவுக்கு டாடா பை பை சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ அவங்க எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க அப்படின்னு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல. அடுத்த கேரக்டர் rani Mangamma parameshwari. இந்த பேரை கேள்விப்பட்டவனே தெரிஞ்சிருக்கும் யாரை சொல்றோம் அப்படின்ட்டு.
rani Mangamma parameshwari.
அதேங்க அப்பா ரொம்ப லென்த்தா இருக்கு.
வடிவேலு அவர்களோட காம்பினேஷன்ல பயங்கரமா காமெடி பண்ணிருப்பாங்க இவங்க. இவங்களுடைய உண்மையான பேர் பாத்தீங்கன்னா பிரியங்கா. ஆக்சுவலா இவங்க சினிமாக்குள்ள வந்ததே ஒரு அன்எக்ஸ்பெக்டடான மூமெண்ட் தான். ஒருத்தவங்களை இன்டர்வியூ பண்றதுக்காக ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு ஆங்கரா போயிருக்காங்க. அந்த டைம்ல அங்க ஒரு படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது அந்த படத்துல இந்த மாதிரி ஒரு ரோல் இருக்கு, ப்ளே பண்றீங்களா அப்படின்னு கேட்டு சடனா அந்த ரோல் ப்ளே பண்ணதான் இவங்க ஃபர்ஸ்ட் டைமா ப்ளே பண்ண காதல் தேசம் படத்துல வந்த ஊமையா இருக்கிற ஒரு கேரக்டர். ஆக்சுவலா இந்த காதல் தேசம் படத்துல இந்த ஒரு சீன் நடிக்கிற போது அவங்க நைன்த் ஸ்டாண்ட் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. பதினாலு வயசு தான் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் எக்கச்சக்கமான படங்கள்ல காமெடி ரோல்ஸ் ப்ளே பண்ணிருக்காங்க. அவங்களோட ஒவ்வொரு காமெடி சீன்ஸுமே யூனிக்கா ஒரு ஐகானிக் காமெடி சீனா இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்குது. ஆக்சுவலா இவங்களோட சொந்த ஊர் என்னன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்துல இருக்க மாயவரம், அதுதான் இவங்களோட சொந்த ஊர். பட் இவங்க வளர்ந்தது எல்லாமே சென்னையில தான். இவங்களுக்கு ஹீரோயினாவோ இல்ல ஒரு நல்ல சப்போர்ட்டிங் கேரக்டரா நடிக்கிறதை விட காமெடியா நடிக்கிறதா பிடிக்குமா. காமெடியை ரொம்பவுமே விரும்பி இவங்களும் பார்ப்பாங்களாம்.
கிண்டல் பண்ணக்கூடாது.
ஏன் கிண்டல் பண்ண மாட்டேன்.
என்னை நிறைய பேர் பாராட்டுவாங்க.
நிறைய பேர் பாராட்டுவாங்க, நீங்களே வெக்கப்பட்டுக்கிறீங்க.
ஆமா, நிறைய பேர் சொல்லுவாங்க, ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப அமைதியான பொண்ணு.
ஓகே.
இப்படி நடிச்சிட்டு இருந்தவங்களுக்கு மேரேஜ் ஆகுது. மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் நடிக்க வேணாம் சொன்ன காரணத்தினால எட்டு வருஷமா அவங்க சினிமாவிலே நடிக்காம இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க அம்மாவுக்கு கேன்சர் வந்து அஃபெக்ட் ஆயிருக்குது. அந்த கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்காக பணம் தேவை அப்படின்ற ஒரு ரீசனுக்காக இவங்க மறுபடியும் சினிமாவுக்குள்ள நடிக்க வந்திருக்காங்க. அப்படி இவங்க நடிக்க வந்துதான் நிறைய சீரியல்ஸ்ல இப்போ வரைக்கும் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்ல சித்தில ஆரம்பிச்சு கன்னத்தில் முத்தமிட்டால், இதயம், செவ்வந்தி, வித்யா நம்பர் ஒன் இப்படின்னு ஐம்பதுக்கும் மேற்பட்ட சீரியல்ஸ்ல சூப்பர் சூப்பரான கேரக்டர்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பட்
சும்மா நடிக்காதடி. நீ தான் பெரிய குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு வந்துட்டல்ல. உன் மாமியார் நினைச்சா உன்னை தங்கத்திலே இழைச்சிட மாட்டா.
இவங்க மறுபடியும் நடிக்க போனதுனால அவங்க கணவனுக்கும் இவருக்கும் முரண்பாடு ஏற்பட்டு டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்களாம். இவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. இந்த விஷயத்தையுமே அவங்க சிரிச்சுக்கிட்டே தான் இன்டர்வியூல சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க கரண்ட்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா Sun T V, Zee Tamil, Vijay television இந்த மூணு சேனல்ஸ்லயுமே சீரியஸ்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்ஸ்டாகிராம்ல பிரியங்கா ஆக்ட்ரஸ் அப்படின்னு ஒரு ஐடி வச்சிருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி கே ஃபாலோவர்ஸும் இருக்காங்க. அதுல வீடியோஸ் போட்டு ப்ரொமோஷன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த சாரியை நான் பூனா சில்க் ஹவுஸ்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். இவங்களோட பேஜை நான் என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணுங்கள்.
அடுத்ததா அம்மன் படத்தில் நடிச்ச அம்மன் தாயி அப்படின்ற ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட் தான்.
இன்னிலிருந்து நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாம். உன் அம்மனுக்கு நிம்மதியா நீ பூஜை செய்யலாம்.
இவங்களுடைய உண்மையான பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சுனைனா பாதம். இவங்க ஆந்திரா ஸ்டேட் ஹைதராபாத்ல பிறந்தவங்க. இவங்க ஒரு தெலுங்கு ஃபேமிலி. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல தெலுங்குல அம்மோரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமி படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துல வந்த சைல்டு ஆர்டிஸ்ட் தான் இவங்க. அந்த படத்துல தான் இவங்க பயங்கர ஃபேமஸ் ஆனாங்க.
బాజా భజంత్రీలతో జాతర జరిపించుకోవాలందిరా.
பட் இந்த படம் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் படம் கிடையாது. இது அவங்களுடைய பதினெட்டாவது பத்தொன்பதாவது படம். இவங்களுடைய ஃபர்ஸ்ட் டெபியூ ஃபிலிம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் நைன்டில ரிலீஸ் ஆன மனசோ மமதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெலுங்கு படம் தான். பட் இவங்களுக்கு பேர் வாங்கி கொடுத்த படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மோரு படம் தான்.
వస్తున్నారు, నోరు మూసుకుని పడుకో.
మళ్ళీ డాడీ కొట్టాలంటే రెండో చేతి కూడా బ్యాండేజ్ కట్టాల్సి వస్తుంది.
இந்த அமரு படம் ஹிட் ஆனதுக்கு அப்புறமா நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல பாலராமாயணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெலுங்கு பிலிம்ல சபரி அப்படின்ற ஒரு கேரக்டர் பிளே பண்ணிருப்பாங்க. அதுவுமே வயசான கேரக்டர் மாதிரி பிளே பண்ணிருப்பாங்க. சூப்பரா இருக்கும். அந்த படத்துக்கு அப்புறமா எந்த படமுமே நடிக்காம சினிமா விட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இருபத்தி அஞ்சு வருஷம் கழிச்சு மறுபடியும் வந்து கம்பேக் கொடுத்த படம் தான் டூ தௌசண்ட் நைன்டீன்ல சமந்தா அவர்கள் நடிச்சு வெளிவந்த ஓ பேபி அப்படின்ற ஒரு படம். இந்த படத்துல அவங்க ஒரு ரோல் பிளே பண்ணி கம்பேக் கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டில மீ சுனைனா அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு ஃப்ரஸ்ட்ரேட்டட் உமன் அப்படின்ற டாபிக் கீழே நிறைய வீடியோஸ் போட ஆரம்பிச்சாங்க. பயங்கரமா ரீச்சும் ஆனிச்சு. அது மட்டும் இல்லாம அவங்களோட சேனல்ல பல செலிபிரிட்டிஸை வச்சு இன்டர்வியூ பண்றது, காமெடி வீடியோஸ் போடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. Two thousand twenty one and twenty த்ரீல ரொமான்டிக் அண்ட் சபரி அப்படின்ற ரெண்டு தெலுங்கு ஃபிலிம்ல நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல வலிமை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஜித் சார் அவங்களோட யங்கர் சிஸ்டர் ரோல் பிளே பண்ணிருப்பாங்க. இவங்க ஒரு ஆக்டர், யூடியூபர் மட்டும் கிடையாது, ஒரு R J, content creator, content writer, voice over artist and T V host, இந்த மாதிரி பல டேலண்ட்டை கையில வச்சிருக்காங்க. அதுவும் இல்லாம தோச்சே வாரே வரூரா அப்படின்ற ஒரு தெலுங்கு ஃபிலிம்ல சுக்கு சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் கூட பாடியிருக்காங்க.
మనము పీకేదేం లేదు, ఉన్నాడొకడు పైవాడు.
அவங்களுக்கு வினய் அப்படின்றவர் கூட கல்யாணமாகி சாய் அப்படின்ற ஒரு மகன் இருக்காரு. இப்போ கரண்ட்ல அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா படங்களை கிடைக்கிற சின்ன சின்ன ரோல் பிளே பண்ணிக்கிட்டு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப் இந்த மூணு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையும் அக்கௌண்ட் வச்சு ஆக்டிவா செயல்பட்டு இருக்காங்க. அடுத்ததா சொக்கத்தங்கம் படத்துல விஜயகாந்த் அவங்களோட சிஸ்டரா நடிச்ச மரகதம்.
எங்க அண்ணனுக்கு அவங்க மேல ஒரு இது.
இதுன்னா
அதான் மாமா, அது லவ்.
அதுன்னா எது? ஓ, அப்படி ஒண்ணு இருக்கோ.
இவங்களுடைய உண்மையான பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உமா சங்கர். இவங்க கன்னட இண்டஸ்ட்ரியில பிசினஸ் டைரக்டரா இருக்க ராஜேந்திர பாபு அண்ட் நடிகை சுமித்ரா இவங்களுடைய மகள் தான். இவங்க டூ தௌசண்ட்ல சீமான் அவர்கள் இயக்குன வீரநடை அப்படின்ற ஒரு படத்துல பூமையில் அப்படின்ற ஒரு கேரக்டர் பிளே பண்ணிருப்பாங்க. அதுதான் இவங்களுடைய ஃபர்ஸ்ட் தமிழ் டெபியூ.
முத்து முத்தா பூத்திருக்கும் முல்லைப்பூவ பிடிச்சிருக்கு.
அதுக்கப்புறம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகள்ல சில படங்கள் நடிச்சிருக்காங்க. மெயினா தமிழ் மொழியில அதிகமான படங்கள் நடிச்சிருக்காங்க. கலகலப்பு, கடல் பூக்கள், சொக்கத்தங்கம், சூரி, விகடன், தென்றல், ரைட்டா தப்பா இந்த மாதிரி படங்களும்,
வெள்ளையாய் மனப்பிள்ளையாய் குணம் கொண்டவன் நீ அல்லவா.
கன்னடத்துல சிக்கம்மா, தமிழ்ல வள்ளி போன்ற சீரியல்களையும் நடிச்சிருக்காங்க. கடைசி இவங்க நடிச்ச படம் என்னன்னு பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல வலிமை படத்துல ஒரு சின்ன ரோல் பிளே பண்ணிருப்பாங்க.
அம்மா என் முகவரி நீ அம்மா.
டூ தௌசண்ட் சிக்ஸ்லயே இவங்களுக்கு துஷ்யந்த் அப்படின்ற ஒருத்தர் கூட மேரேஜ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் படங்கள் நடிக்காம இருந்து அப்பப்ப கிடைக்கிற வாய்ப்புகள்ல சின்ன சின்ன ரோல் பிளே பண்ணிட்டு இருக்காங்க.
அது என்ன தெரியாது, டவுன் வீடுகள்ல வீட்டுக்குள்ள தின்னுட்டு வீட்டுக்குள்ள பேண்டு மோண்டுக்கிட்டு நினைச்சாலே ஒரே மூச்சு முட்டுது.
அடுத்ததா காவலன் படத்துல செகண்ட் ஹீரோயினா நடிச்ச மது. இவங்களோட உண்மையான பேர் மித்ரா குரியன்.
நீ என்ன ட்ரை பண்ண போற? இருக்கிற மரியாதைய நீயே கெடுத்துக்காத.
இவங்க கேரளால இருக்க பெரும்பாவூர் அப்படின்ற ஊர்ல தான் பிறந்திருக்காங்க. இவங்களுடைய உண்மையான பேர் டால்மா. மித்ரா அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவுக்காக மாத்திக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க நயன்தாரா அவங்களுடைய தூரத்து சொந்தம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இவங்க பிபிஏ முடிச்சதுக்கு அப்புறமா டூ தௌசண்ட் ஃபோர்ல விஸ்மயா தும்பது அப்படின்ற ஒரு படத்துல சின்னதா ஒரு சப்போர்ட்டிங் ரோல் பிளே பண்றாங்க. அதுதான் இவங்களுடைய ஃபர்ஸ்ட் டெபியூ ஃபிலிம். அந்த படத்துல நயன்தாரா அவங்களுடைய ஃப்ரெண்டா ஒரு சீன்ல வந்து நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் ஃபைவ்ல மயோகம் அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல அவங்க நடிச்ச நடிப்புக்காக சித்திக் அப்படின்ற ஒரு தமிழ் டைரக்டரோட சாது மிரண்டா அப்படின்ற ஒரு படத்துல ஒரு சப்போர்ட்டிங் ரோல் பிளே பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த படம் நடிச்சதுக்கு அப்புறமா இவங்களோட போட்டோவை ஒரு மேகசின்ல கவர் போட்டோவா போடுறாங்க. அதை பார்த்துட்டு அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த படம் தான் சூரியன் சட்டக்கல்லூரி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மொழியில வந்த படம்.
இந்த காலேஜ்ல சேர்ந்ததுக்கு முதல் நாளே பெருமைப்படுறேன். இந்த செகண்ட் ஃபர்ஸ்ட் இயர்ஸ் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
இந்த படத்துக்கு அப்புறமா அவங்க ஒவ்வொரு கேரக்டருமே சூஸ் பண்ணி சூப்பரா நடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி நடிச்சு வெளிவந்த படங்கள் தான் Gulumal the escape and bodyguard. இந்த ரெண்டு படங்களும். இந்த ரெண்டு படங்களுக்கு அப்புறமா தமிழ் மொழியில பாடிகார்டு படத்தை ரீமேக் பண்ணாங்க. அந்த படத்துலையும் இவங்களை சித்திக் டைரக்டர் அவர்கள் நடிக்க வச்சிருந்தாரு.
உன் டாடி மாதிரி ஒருத்தரை சொந்தமாக்கிக்கிறதுக்கு பாக்கியம் கிடைச்சா யார் தான் விட்டு கொடுப்பா? அதனாலதான் ஒருத்தரும் தேடி வர முடியாத தூரத்துக்கு உன் டாடிய கூட்டிட்டு நான் போயிட்டேன்.
இவங்க டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ரொம்ப நாள் அவங்களுடைய காதலனாக இருந்த வில்லியம் பிரான்சிஸ் அப்படின்ற ஒரு மியூசிக் டைரக்டரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க சினிமாவில் நடிக்கல, பட் சீரியல் பக்கம் வர ஆரம்பிச்சாங்க. அப்படி இவங்க சீரியல் பக்கம் வந்து நடிச்சது தான் ஜீ தமிழில் வந்த பிரியசகி, சன் டிவியில் வந்த அழகு அப்படின்ற ரெண்டு சீரியல்.
அதனால என்னம்மா, அடுத்த மாசம் உனக்கு புதுசாவே புடவை வாங்கி தரேன்.
அண்ட் சில மலையாள ரியாலிட்டி ஷோஸ்ல ஜட்ஜா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. லாஸ்டா பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன்ல நந்தனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் ஃபிலிம்ல நடிச்சாக்ல சினிமாவை விட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்கள மித்ரா குரியன் அப்படின்ற ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடியில பார்க்கலாம். அவங்களுடைய family functions, family photos, vlogs இதெல்லாம் ரீல்ஸா போஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியான ஃபேமிலியா ஹஸ்பண்ட் அண்ட் பையன் கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா திமிரு படத்துல வந்த ஈஸ்வரி.
விருந்தாளியா வந்தமா நல்லா இலைய வழிச்சு நக்கனமா ஓரமா நின்னு வேடிக்கை பார்த்தமான்னு இருக்கணும். இல்ல சந்தி சிரிச்சு போகும்.
இவங்களுடைய உண்மையான பேர் பாத்தீங்கன்னா Shriya Reddy. Former Indian test cricketer Bharath Reddy அவங்களுடைய மகள் தான் இவங்க. அது மட்டும் இல்லாம ஆக்டர் விஷால் இவங்களுடைய பிரதர் இன் லா. இவங்க சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி எஸ் எஸ் மியூசிக் அப்படின்ற ஒரு சேனல்ல வீடியோ ஜாக்கி, அதாவது விஜேவா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
Don't be so serious. Hey, no embarrassing me. I won't make you laugh. Yeah, whatever. Just watch us on Connect.
இவங்களுடைய நேட்டிவ் சென்னை தான். எத்திராஜ் காலேஜ்ல தான் படிச்சிருக்காங்க. இவங்க சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகள்ல சில படங்கள் நடிச்சிருக்காங்க. இவங்களுடைய ஆக்டிங் கெரியர்ல ஃபர்ஸ்ட் டெபியூ மூவி என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ்ல விக்ரம் அவர்கள் நடிச்சு வெளிவந்த சாமுராய் படம் தான்.
We channel இருக்குல்ல, அதோட இந்தியன் ப்ரோக்ராம் நான் தான் விஜய் பண்றேன்.
விஜேனா?
அதுக்கப்புறமா தெலுங்குல அப்புடப்புடு, மலையாள மொழியில பிளாக், இங்கிலீஷ்ல நைன்டீன் ரெவல்யூஷன்ஸ் அப்படின்ற மூணு படங்கள் வேற வேற லாங்குவேஜ்ல அடுத்தடுத்து நடிக்கிறாங்க. பட் இவங்களோட நடிப்பு வெகுவா பாராட்டின படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Black, Thimiru, Kanjeevaram, Salaar part one அப்படின்ற இந்த நாலு படத்துல தான் இவங்களோட நடிப்பு அட்டகாசமா இருந்திருக்கு. தமிழ் மொழியில வெயில், பள்ளிக்கூடம், தோரணை போன்ற படங்கள்ல சின்ன சின்ன ரோல், நல்ல நல்ல கேரக்டர்ஸ் பிளே பண்ணியிருப்பாங்க. ஆக்டிங் சூப்பரா இருக்கும்.
டீ கல்லுப்பட்டியில ஒரு எடுவட்ட வயலுக்கு கட்டி கொடுத்தாங்க. நின்னா சந்தேகம், பவுடர் போட்டா சந்தேகம், தேய்ச்ச சேலை கட்டினா கூட சந்தேகம்.
இவங்க டூ தௌசண்ட் எயிட்லேயே விக்ரம் கிருஷ்ணா ரெட்டி, அதாவது விஷால் அவங்களுடைய அண்ணனை மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ப்ரொடக்ஷன் கம்பெனியில் கோ ப்ரொடியூசராக ஜாயின் பண்ணுறாங்க. இப்போ அவங்களுக்கு அமாலியா அப்படின்ற ஒரு டாட்டரும் இருக்காங்க. இவங்க இப்போவும் சினிமாவில் படங்கள் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்க படங்கள் மட்டும் இல்லாமல் சுழல், தலைமைச் செயலகம் போன்ற வெப் சீரிஸ்லையும் நடிச்சிருக்காங்க. அடுத்ததா மனங்கொத்தி பறவை ரேவதி.
நான் உன்னை காதலிக்கிறேன்.
எனக்காக ஒரே ஒரு வாட்டி இங்கிலீஷ்ல ப்ளீஸ்.
I love you.
இவங்களுடைய உண்மையான பேர் ஆத்மியா ராஜன். இவங்க கேரள மாநிலத்தை சேர்ந்த கண்ணூர் அப்படின்ற ஒரு ஊர்ல தான் பிறந்திருக்காங்க. இவங்க Sri Devi college of nursing Mangalore அப்படின்ற காலேஜ்ல நர்சிங் கோர்ஸ் முடிச்சிருக்காங்க. இவங்களுடைய ஃபர்ஸ்ட் டெபியூ ஃபிலிம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மலையாள மொழியில வந்த வெள்ளத்தூவல் அப்படின்ற ஒரு படத்துல ரேஷ்மி அப்படின்ற ஒரு கேரக்டர் பிளே பண்ணிருப்பாங்க. அதுதான் இவங்களுடைய ஃபர்ஸ்ட் டெபியூ ஃபிலிம். அதுக்கப்புறம் தமிழ் மொழியில சிவகார்த்திகேயன் அவர்களோட மனம் கொத்தி பறவை அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சிருப்பாங்க. இந்த படம் தான் இவங்களுக்கு ஒரு பிரேக் த்ரூ கொடுத்த படம் மாதிரி செம்ம ஹிட் ஆனிச்சு.
எப்போதும் தீராத செல்வம் நீயே.
அதுக்கப்புறம் மலையாள மொழியில ரோஸ் கைடரனியல் அண்ட் தமிழ் மொழியில போங்கடி நீங்கள் உங்க காதலும், காவியன், வெள்ளையானை இந்த மாதிரி படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காங்க. மலையாள மொழிகள்லையும் சில படங்கள் ஜோசப், மார்க்கோனி மத்தாய் அந்த மாதிரி படங்களையும் நடிச்சிருக்காங்க. இவங்க இப்போ கரண்ட்லயுமே படங்கள்ல நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. லாஸ்டா இவங்க நடிச்ச படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல அச்சனோரு வாழ வச்சு அப்படின்ற ஒரு மலையாள படத்துல நடிச்சிருக்காங்க. நிறைய பேர் மனங்கொத்தி பறவை படத்துல இந்த ஹீரோயினை பார்த்துட்டு இதுக்கப்புறம் ஏன் இவங்க படம் நடிக்கல அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா இவங்க இப்போ வரைக்கும் படங்கள் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பட் தமிழ் சினிமால இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல.
கல்லுக்குள்ள ஊரும் புது வெள்ளம் போல நீயான, கண்ணுக்குள்ள நீதான் என் கண்ணின் பாவையே.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை நாள் நம்ம பார்த்து ரசித்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ண இந்த நடிகைகளை பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இந்த வீடியோ மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like, comment, share and subscribe பண்ணி விட்டு போயிருங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.